அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் மூன்றாம் வாரம் 5 என்ற எண்ணில் பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் 5 என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் எதிலும் வேகமாக செயல்படும் ஐந்தாம் எண் நண்பர்களே, இந்த வாரம் எல்லா காரியங்களிலும் சாதகமான பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்த காரியம் எதிலும் லாபமும் கிடைக்க இருக்குது. குறிப்பா ஐந்தாம் எண் நண்பர்களுக்கு கடன்கள், நோய்கள் தீருங்க. இவை அனைத்தும் தீரக்கூடிய ஒரு வாரமா இந்த மூன்றாம் வாரம் அமைஞ்சிருக்குது. திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியுங்க. நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஐந்தாம் எண் நண்பர்களுக்கு சில நேரத்துல விபரீதமான எண்ணம் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால இது மாதிரியான எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நல்லதுங்க. மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப உறவுகளால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மன வலிமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இந்த ஐந்தாம் நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மூன்றாம் வாரத்துல உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்குங்க. பெண்களுக்கு நட்பு வட்டாரத்தில் நிதானமாக பழகுவது மிகவும் நல்லது. கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. இந்த நண்பர்கள் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாங்க. மாணவர்களுக்கு பாடங்கள்ல இருந்த சந்தேகம் நீங்களாம். உற்சாகமாக படிப்பீங்க. சக மாணவர்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த நண்பர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்த்தோம். ஸ்ரீ ருத்ரமூர்த்தியை ஞாயிற்றுக்கிழமையில வணங்கி வர எதிலும் வெற்றி கிடைக்குங்க. செயல்களில் வேகம் உண்டாகும். எந்த காரியத்தில் எந்த தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் தாமதங்கள் விலகி எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமில்லாமல் அவற்றிற்கான முழு முயற்சியோடு நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாக காரிய சித்தியும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.